மத்திய அரசுடன் மாநில அரசு இணக்கத்துடன் இருப்பது நல்ல விஷயம்தான் என்று ராமநாதபுரத்தில் அமைச்சர் ராஜகண்ணப்பன் தெரிவித்துள்ளார். ராமநாதபுரத்தில் திமுக பொது உறுப்பினர் கூட்டம் தனியார் மஹாலில் நடைபெற்றது. ராமநாதபுரம் சட்டமன்ற உறுப்பினரும் மாவட்ட செயலாளருமான காதர் பாட்ஷா முத்துராமலிங்கம் தலைமையில் நடைபெற்ற இக்கூட்டத்தில் கதர்வாரிய துறை அமைச்சர் ராஜகண்ணப்பன் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். இதில் பேசிய மாவட்ட செயலாளர் காதர் பாட்ஷா முத்துராமலிங்கம், வருகின்ற 11ஆம் தேதி பரமக்குடியில் நடைபெறும் இம்மானுவேல் சேகரன் நினைவிடத்திற்கு விளையாட்டு நலன் மற்றும் மேம்பாட்டுத் துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினின் வருகையின் போது நாம் அனைவரும் சிறப்பான முறையில் வரவேற்பு அளிக்க வேண்டும் என கேட்டுக் கொண்டார். கலைஞர் கருணாநிதியின் 100 ரூபாய் நாணயம் வெளியீட்டு விழாவிற்கு அனைத்து உறுப்பினரும் நன்றி செலுத்தும் விதமாக 10 தீர்மானங்களுடன் இக்கூட்டம் நடைபெற்றது. முன்னாள் அமைச்சர்கள் சத்தியமூர்த்தி, சுந்தர்ராஜன் மற்றும் மாவட்ட, நகர ஒன்றிய நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். இக்கூட்டத்தில் பேசிய அமைச்சர் ராஜகண்ணப்பன், மத்திய அரசுடன் மாநில அரசு இணக்கமாக இருப்பதில் தவறு ஒன்றும் இல்லை என்றும், நமது கட்சியின் கொள்கை வேறு, பாஜகவின் கொள்கை வேறு என்றும் குறிப்பிட்டார்.